ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் SS LAND PROMOTERS. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு மினி பட்ஜெட்டில் ஒரு வீடை தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாநகராட்சி, அதாவது நாகர்கோவில் மாநகராட்சி வெட்டூர்னிமடம் அருகாமையில் பெஜான் சிங் ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்டில் இருந்து நம்ம ஜஸ்ட் ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு சூப்பரான ஒரு புதிய ஒரு வீடை தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா மூன்றடுக்கு வீடு. மூன்றடுக்கு வீடுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு காரு, சின்ன கார் நமக்கு அழகாக உள்ளே வந்துடும். டெட் அண்ட் ஏரியா தான். அதாவது நமக்கு இங்கே கார் பார்க்கிங் இந்த வீட்டுக்கு இல்லைனாலும் நமக்கு வெளியே விட்டுக்கலாம். அதாவது இதுக்கு அடுத்தால ஒரு வீடு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த பாதை இதோட முடியுது. நமக்கு பைக் வேணால் நமக்கு ஒன்று ரெண்டு பைக் நம்ம வீட்டுக்குள்ளே விடலாம். அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இது வாடகை பர்பஸுக்கு நல்லாயிருக்கும். அதாவது ஒரு 2 சென்டில் இவங்க வந்து சூப்பராக ஒரு 2-3 அடுக்கு மாடி வீடாட்டு இவங்க இது கட்டியிருக்காங்க. கீழே மேலே, அதாவது 2 வீடு ஸ்ட்ராங்காக இருக்குது. மேலே டாப்பில் மூணாவது இருக்குது ஒரு ஷெட்டு மாதிரி தான் கட்டியிருக்காங்க. அது நமக்கு வாடகைக்கு விடுறது வேஸ்ட்டு. ஆனால் வந்து உங்களுக்கு ஏதாவது திங்ஸ் எல்லாம் போட்டு வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட் கட்டிகிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மக்கள் நெருக்கடியாக இருக்கக்கூடிய ஏரியா, எல்லா அடிப்படை வசதிகளும் உள்ள ஏரியா அப்படிங்கிறதுனால இந்த இடத்துக்கு தனி மார்க்கெட் இருக்குது. சிட்டிக்குள்ளால இருக்கிறதுனால நம்ம வாங்க நம்ம வீடை பார்க்கலாம். வீடை பார்த்தோன்னா இது ஹாலு. வீடு அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. அந்த 2 சென்ட்லேயும் பார்த்தீங்கன்னா சூப்பராக டிசைன் பண்ணி செய்திருக்காங்க. கீழே 2 பெட்ரூம், அதாவது ஒரு வீட்டுக்கு 2 பெட்ரூமு அட்டாச்சு பாத்ரூமும் அழகாக பண்ணியிருக்காங்க. எல்லாமே வுட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கின் டோர் இல்லாமல் வுட்டிலே டிசைன் பண்ணியிருக்காங்க. வுட்டிலே டோர் போட்டிருக்காங்க. நமக்கு வந்து பார்க்குறோம் ஒரு பெட்ரூமு, பெட்ரூமுக்கு மேலே அந்த பாத்ரூமு, பாத்ரூமுக்கு மேலே ஒரு ஸ்டோர் ரூம்லாம் வச்சுருக்காங்க. நல்ல ஏரியாங்க. நமக்கு வந்து ரொம்ப லோக்கல் ஏரியான்னு சொல்ல முடியாது. நல்ல அழகான ஏரியா, சூப்பரான ஏரியாவில் தான் இந்த வீடை வந்து இவங்க உருவாக்கியிருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா கம்மி ரேட்டில் இன்றைக்கி விலைக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதாவது இந்த இடத்துல ஒரு வீட்டுக்கு நமக்கு வாடகை பார்த்திங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு வீட்டுக்கு 7,000 8,000 ரூபாய் நமக்கு வாடகை கிடைக்கும். அப்படி ஒரு சூப்பரான ஒரு இடத்துல 2 வீடும் மேலே ஒரு செட்டு மட்டும் நமக்கு வந்து இந்த வீடை வடிவமைச்சிருக்காங்க. பார்க்குற எல்லா வீட்லேயுமே நமக்கு ஃபேன் உள்பட, அதாவது ஒவ்வொரு ரூமுக்குமே நமக்கு வந்து ஃபேன் வேறு ஃபிட் பண்ணியிருக்காங்க. எல்லாமே நல்லா குவாலிட்டியான பொருளில் தான் பண்ணியிருக்காங்க. யூரோப்பியன் க்ளோசெட்டு தான். க்ளோசெட்டு வந்து மாட்டணும். அதை பார்க்குறோம். செல்ஃப் எல்லாமே கட்டியிருக்காங்க. நம்ம வந்து கபோர்டு ஒர்க்கு சிம்பிளாக பண்ண வேண்டியிருக்கும். கபோர்டு ஒர்க் அவங்க பண்ணலை. அது வேணாலும் நமக்கு பண்ணி தருவாங்க. அதுக்குள்ள சார்ஜ் நம்ம பே பண்ணால் போதும். சூப்பராக பண்ணி தருவாங்க. கிச்சனும் சின்னதாக போடாமல் கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம அந்த 2 சென்டில் நமக்கு 2 பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன் எப்படி போடணுமோ அந்த அளவுக்கு போட்டு வெளியில் பார்த்திங்கன்னா ஒர்க் ஏரியாவும் பண்ணியிருக்காங்க. இது நம்ம பார்க்குறது ரெண்டாவது, அதாவது செகண்ட் ஃப்ளோரு. செகண்ட் ஃப்ளோரில் நம்ம பார்க்குறோம் அதே டிசைனில் தான் வரும். ஒரு hall, 2 bedroom, kitchen, attach bathroom. Bedroom பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு 12க்கு 14 சைஸில் தான் கட்டியிருக்காங்க. ரொம்ப குட்டியான ரூம்லாம் கிடையாதுங்க. எல்லா ரூம்ஸுக்குமே அட்டாச்சு பாத்ரூம் தான் எல்லா ரூம்ஸுக்குமே.
சில பாத்ரூம் கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குது நமக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வடசேரியிலேருந்து பார்வதிபுரம் இந்த ரூட்டில் பார்த்திங்கன்னா நமக்கு அது பெஜான் சிங் இடத்துல பார்த்திங்கன்னா ஆதர்ஷ் ஸ்கூல் இருக்குது. பக்கத்துலேயே நமக்கு குமாரசாமி காலேஜ் இருக்குது. இதுக்கு பக்கத்தில், அதாவது இங்கேருந்து ஜஸ்ட், அதாவது மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. நல்ல ஏரியாங்க, நல்ல டீசெண்டான ஏரியா தான். சூப்பராக வீடெல்லாம் கட்டியிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்ச விலையில், அதாவது உங்களுக்கு இந்த வீடு வாங்கும் பட்சத்தில் உங்களுக்கு லோன் வசதிகளும் நம்ம பண்ணி தருவாங்க. இந்த வீடுக்கு இவங்க கேட்குறது பார்த்திங்கன்னா நிசார விலை தான். வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து புது வீடாக கட்டியிருக்காங்க. பழைய வீடெல்லாம் ஒன்றும் கிடையாது. என்ன நமக்கு ஒரு 30 வருஷத்துக்கு நல்ல கேரண்டி கொடுக்கலாம். நல்லா சூப்பராக கட்டியிருக்காங்க. செல்ஃபெல்லாம் அழகாக இருக்குது. இதில் வந்து நம்ம வந்து கபோர்டு ஒர்க்கு பண்ணலாம். டாப்பில் பார்க்குறோம் டேங்க், அதாவது வாட்டர் டேங்கெல்லாம் வச்சுருக்காங்க. மேலே நம்ம சொன்ன அந்த ஷெட்டு தாங்க இது. பார்க்கிங் டைல்லாம் போட்டிருக்காங்க. சூப்பரான இடங்க. அந்த வீடை நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். இது நிசார விலைக்கு, அதாவது 55 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. சிட்டிக்குள்ளால இந்த 55 விலையில் ஒரு வீடு கிடைக்கிறதுக்கு பெரிய விஷயங்க. இது அதுலேயும் நமக்கு நெகோஷியபிள் பண்ணி பேசலாங்க. இந்த 55 லட்சத்துலேயும் நமக்கு நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாம். கார் பார்க்கிங் மட்டும்தான் இல்லை. ஆனால் வந்து உங்களுக்கு இந்த வீடை வாங்கி 2 ஃபேமிலிக்கு நீங்கள் வாடகைக்கு விட்டிங்கனாலே எப்படி பார்த்தாலும் மாதம் ஒரு 15லேருந்து 16,000 ரூபா வாடகை நமக்கு ஒரு இன்கம்மாக வந்துட்டுருக்கோம். லோன் வசதிகளை நம்ம பண்ணி தரோம். 55 லட்ச ரூபா, 55 லட்சம் தான் இவங்க சொல்கிற ரேட்டு. நம்ம அதுலேயும் கம்மி பண்ணி பேசலாம். அதனால் உங்களுக்கு இந்த வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் ரிலேஷனுக்கோ யாருக்காவது வேணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் போய் அந்த வீட்டை உங்களுக்கு காமிச்சு தரேன். உங்களுக்கு சுற்றி வர்றது மாதிரி அழகாக, அதாவது கீழே மேலே நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டு நம்ம வீடியோஸ் பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறோம், நல்ல ஏரியா. Thank you friends.